தாம்பரம் அருகே தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விளையாட்டு விழாவில் ஐம்பது வகையான யோகாசனங்களை செய்து மாணவர்கள் அசத்தினர். சென்னை தாம்பரம் அடுத்த மப்பேடு பகுதியில் உள்ள தனியார் இன்டர்நேஷனல் பள்ளியில் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விளையாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை பொது மேலாளர் மெர்சி ரெஜினா, சியோன் மற்றும் ஆல்வின் பள்ளி குழும தலைவர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பள்ளி மாணவர்கள் தங்கள் கைகளில் ஒலிம்பிக் சுடரினை தங்களது கைகளில் ஏந்தி விளையாட்டு திடலில் சுற்றி வந்த பிறகு சிறப்பு விருந்தினர் மெர்சி ரெஜினா கையில் ஒலிம்பிக் ஜோதி வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சுமார் நூற்று ஐம்பது பேர் கபடி, சிலம்பம், நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஐம்பது வகையான ஆசனங்களை செய்து காட்டினர். முக்கியமாக இருநூற்று பதினாறு முறை சூரிய நமஸ்காரம் செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த மாணவர் அகிலன் செய்தது அனைவரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. தொடர்ந்து மாணவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். இறுதியாக வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மெர்சி ரெஜினா மற்றும் சியோன் மற்றும் ஆல்வின் பள்ளி குழும தலைவர் விஜயன் பரிசுகள் வழங்கி பாராட்டினர்.